KG MEDIA 7 சேனலில் வந்து இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணக்க மணக்க சுவையான வத்தல் குழம்பு தாங்க. நம்ம ஸ்டைலில் வத்தல் குழம்பு எப்படி செய்கிறது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வெளியாகும் எந்த ரெசிபியாக இருந்தாலும் ரெசிபி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் இல்லாமல் அந்த வீடியோக்குள்ளே நிறைய டிப்ஸ் இருக்கும். அதனால் நம்ம சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். இப்போ நம்ம வந்து வத்தல் குழம்புக்கு தேவையான 200 கிராம் பூண்டு எடுத்துக்கிறோம். பூண்டு வந்து நம்ம உடம்புல எவ்வளோ எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவு வந்து உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதயம் ரொம்ப பலமாக இருக்குங்க. நம்ம இதயத்தில் இருக்கக்கூடிய ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய கொழுப்பெல்லாம் கரைஞ்சு இதயத்துக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த பூண்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சுண்ட வத்தலுங்க. இந்த சுண்ட வத்தலும் உடம்புக்கு வந்து அவ்வளோ ஆரோக்கியங்க. சுண்ட வத்தல் வந்து நீங்கள் வந்து உடம்புக்கு எவ்வளோ எவ்வளோ சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து உடல் ரொம்ப ஒரு பலமான உடலாக இருக்கக்கூடியதாக மாறும். முடிந்தவரை வாரம் இருமுறை சுண்ட வத்தல் சாப்பிட்டு வந்தால் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. உடம்பு வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயம் வந்து நம்ம என்ன உணவு சாப்பிட்டாலும் சரிங்க, டெய்லி 2 சின்ன வெங்காயம் நம் சாப்பாடுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உடம்புக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாகும். இப்போது சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் எடுத்து நம்ம வந்து அதை வந்து உரித்து வச்சுருக்கோம். டெய்லி சின்ன வெங்காயம் சாப்பிடுங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் என்று சொல்லி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வத்த குழம்புல வீடியோவில் ஒரு சின்ன டிப்ஸ் உங்களுக்காக. எப்பவுமே வந்து பூண்டு உரிக்கிறதுக்கு வந்து மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. நீங்கள் இனிமேல் கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. எவ்வளோ பூண்டுனாலும் தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் ஊற போட்டு அப்புறம் உரிச்சு பாருங்கள், தோல் தனியாக பூண்டு தனியாக வந்துடும் என்ற ஒரு அருமையான டிப்ஸை உங்களுக்காக கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூண்டை வந்து நல்லா உரித்து வச்சுருக்கோம். நல்லா உரித்து அதை வந்து சுத்தம் செய்து கழுவி நம்ம வத்த குழம்புக்காக ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பூண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி இந்த 5 தக்காளியை வந்து நீங்கள் வந்து ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி கூட வேறு எந்த பொருளுமே நீங்கள் சேர்க்க வேணாம். வெறும் தக்காளியை மட்டும் நீங்கள் வந்து ஜாரில் வந்து அடித்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து இந்த வத்த குழம்புக்கு வந்து 5 தக்காளி போடுறது குழம்பு வந்து ரொம்ப ருசியாக மணமாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், குழம்பு வந்து ரொம்ப அருமையாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான டிப்ஸு சொல்ல போகிறோம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஒரு லெமன் அளவுக்கு புளி வந்து நம்ம ஊற போட்டிருக்கோம். புளியை வந்து அதே மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பில் வந்து சட்டியை வச்சுட்டு சுத்தமான நல்லெண்ணெய் நம்ம ஊற்றிருக்கோம். செக்கில் ஆட்டினா சுத்தமான நல்லெண்ணெய் இந்த குழம்புக்கு பயன்படுத்தி பாருங்கள், அந்த ருசியே தனியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து சுண்டை வத்தலை வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கிடுவோம். சுண்டை வத்தலை வந்து நல்லா பொன்னிறமாக பொரிய விடுங்க. நல்லா பொன்னிறமாக வரும். கருக விட்டுறாதீங்க. கருக விட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். அதனால் அந்த சுண்டை வத்தலோட தன்மை மாறிடும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் கருக விடாமல் அந்த சுண்டை வத்தலை வந்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் அப்படியே நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அப்படியே விட்டிங்கன்னா அப்படியே கருகிரும். அதனால் வந்து அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டிக்கிட்டே இருந்து பொன்னிறமாக வரவும் அடுப்பை கூட நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து அதை வந்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து நான் எல்லா சுண்டை வத்தலையும் நான் எடுத்துடுறேன். இதுக்கு மேலே விட்டோம்னா அது கருகிரும். சுண்டை வத்தல் எப்பவுமே கருக விட்டோம்னா அது தன்மையே மாறிடும். அந்த கசப்பு தன்மை இருக்கணும். அதுதான் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சுண்டை வத்தலை வந்து நல்லா பொன்னிறமாக எனக்கு வந்துருச்சு. இப்போ அதை வந்து நான் எடுத்துடுறேன். ஒரு சுண்டை வத்தல் விடாமல் கருகிறதுக்குள்ளே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ நான் வந்து ஒரு சுண்டை வத்தலாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். சுண்டை வத்தல் எடுத்துட்டு அடுத்தபடியாக வந்து அதே எண்ணெயை மாற்றிடாமல் நீங்கள் அதே எண்ணெயிலேயும் பூண்டை வந்து அப்படியே லைட்டாக அப்படியே பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த செய்முறை பிரகாரம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழம்பு வந்து வேறு லெவலில் இருக்கும், செம்ம ருசி இருக்கும். இதே பிரகாரம் செஞ்சுட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சொல்லிக் கொடுத்த இந்த பிரகாரம் வேறு எந்த பொருளும் எக்ஸ்ட்ரா சேர்க்காதீங்க, வேறு எதுவுமே செய்யாதீங்க. இது பிரகாரம் குழம்பு வந்து செம்ம ருசியாக இருக்கும். பூண்டும் உங்களுக்கு வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே பொன்னிறமாக வரும். அதையும் பொன்னிறமாக நீங்கள் எடுத்துக்கிறீங்க. ஏன்னா குழம்போட போட்டு வதக்கும் போது லைட்டாக பொரியாது. இதுனா உங்களுக்கு வந்து நல்லா பொன்னிறமாக வந்துடும், ருசியும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வெள்ளைப்பூடை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா வத்த குழம்புக்கு ருசி வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போடுறேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம். எப்பவுமே வந்து வெந்தயமாக இருக்கட்டும், கடுகாக இருக்கட்டும், சின்ன சீரகமாக இருக்கட்டும். அடுத்து வந்து சின்ன சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். இது பூரா எப்பவுமே பொன்னிறமாக வறுத்தெடுக்கிற மாதிரி பண்ணிக்கங்க. இப்போ வந்து கடுகு வந்து கால் ஸ்பூன் போட்டால் போதும். இது பூரா வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஒவ்வொரு பொருளையும் எண்ணெயில் பொறுத்த வரைக்கும் நல்லா உங்களுக்கு வந்து வறுத்ததுக்கு அப்புறம் அடுத்த பொருள் அப்படியே ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாமே இப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து பொரிய ஆரம்பிக்குது.
சின்ன சீரகமும் கடுகும் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அடுத்தபடியாக அதில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், நம்ம கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை வந்து அப்படியே அந்த எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. அதுவும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் வந்து நீங்கள் அடுத்த பொருளை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு வருது. ஒரு விஷயம் மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. செக்கில் ஆட்டின சுத்தமான நல்ல எண்ணெயில் நீங்கள் எந்த குழம்பு வச்சாலும் அந்த ருசியே வந்து வேறு லெவலில் இருக்கும். அந்த வகையில் வந்து நமக்கு வந்து வத்த குழம்புக்கு வந்து 200 கிராம் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து வெள்ளைப்பூடு மற்றும் சுண்ட வத்தல் மற்றும் சின்ன வெங்காயம் மூணையுமே நல்லா வதக்கிடுங்க. நல்லா பொன்னிறமாக வதக்குனீங்கன்னா அந்த குழம்பு வந்து வேறு லெவலில் ருசியாக தனியாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்போவுமே இந்த மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க, ஏன்னா ருசி அந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்ல பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை, நம்ம கருவேப்பிலை தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா கருவேப்பிலையும் கொஞ்சம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வர்ற மாதிரி அதையும் நல்லா வதக்கிடுங்க. அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இதில் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வத்த குழம்பு வைக்கும்போது நம்ம என்ன சொல்லியிருக்கோமோ அதை மட்டும் கரெக்டாக போட்டு வைங்க, குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். இப்போ வந்து அதை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதையும் நல்லா இந்த எண்ணெயிலே இந்த பொருளை பூரா, நான் சொல்கிற பொருளை பூரா அந்த எண்ணெயிலே வந்து நல்லா பொரிய விடுங்க. அப்போ தான் வந்து குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும், கமகமன்னு இருக்கும். ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து இந்த பொடியை பூரா வந்து தண்ணியில் கரைச்சி அப்படியே ஊற்றி விட்டுருவாங்க. அப்படி செய்யாதீங்க. எண்ணெயில் போட்டு இந்த பொடியை பூரா நல்லா பொரிய விட்டிங்கன்னா குழம்போட மனமே வேற லெவலில் இருக்கும், செம்மையாக இருக்கும். இப்போயே பார்த்தாலே தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வந்து நல்லா இப்போ வந்து அந்த பொடிகள் எல்லாமே வந்து பொன்னிறமாக மாறிக்கிட்டு வருது, நல்லா அருமையாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு தக்காளியை அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த தக்காளியை பூரா நம்ம சேர்த்துடுறோம். தக்காளியை பூரா நம்ம சேர்த்தாச்சு. KG MEDIA 7 சேனலில் வந்து பாய்ஸ் கிச்சனில் எந்த சமையல் குறிப்பு வந்தாலும் அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உள்ளே வந்து பல அரிய தகவல்கள் உங்களுக்காக வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா அப்படியே கொதிச்சு வருது. நல்லா அருமையாக இப்போ பார்த்தாலே நமக்கு வந்து சாப்பிடணும் போல் தோணுது. அப்படி அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது இப்போ தான். இந்த மாதிரி இன்னும் பல அருமையான ரெசிபி வீடியோக்கள் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி கரைசலை வந்து நம்ம ஊற்றிடலாம். ஊற்றி அதை அப்படியே நம்ம நல்லா கிண்டி விடுறோம். நல்லா கிண்டி விட்டோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழம்பு வந்து சில நிமிடங்கள்லேயே கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வந்து குழம்பு வந்து வேறு லெவலில் இருக்குது. இன்னும் நம்ம வந்து வெள்ளைப்பூடும் சுண்ட வத்தலும் போடலை. இப்போ நம்ம வந்து அருமையாக பொன்னிறமாக வறுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த வேறு லெவல் சுண்ட வத்தலையும் வெள்ளைப்பூடையும் நம்ம குழம்புல போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டோம்னா குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். சில நிமிடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வந்து குழம்போட நிறம் மாறுது. குழம்பு பார்த்தாலே உங்களுக்கு வந்து வேறு லெவலில் இருக்குது. ருசியும் செம்மையாக இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த குழம்பு வந்து சாம்பாரில் மட்டும்தான் மல்லி இலை போடணும் கிடையாது. வத்த குழம்புலையும் மல்லி இலை போடலாம். மனமும் ருசியும் வேறு லெவலில் இருக்கும். நிறையா சாப்பிடணும்னு தோணும். மீண்டும் உங்களை இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட, அந்த ரெசிபியில் இருக்கக்கூடிய சமையல் குறிப்பை மட்டும் சொல்லாமல் அந்த ரெசிபிக்குள்ளேயே பல டிப்ஸுகளோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அருமையான ரெசிபியை வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு நம்ம சேனலை கமெண்ட்ல சொல்லுங்கள். முக்கியமான குறிப்பு, நம்ம என்ன பொருள் பயன்படுத்தியிருக்கோமோ அந்த பொருளை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு அருமையான நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் KG MEDIA 7 Karnan. நன்றி, வணக்கம்.